பசுமையான கிராமத்தில் ஒரு பாட்டி தன்னோட பேர பசங்களோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த குழந்தைங்க ஆடி பாடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போது சாயங்கால நேரம் ஆனதால் எல்லாரும் சாப்பிட்டு தூங்க போனாங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி பேர குழந்தைங்க எல்லாரும் பாட்டிக்கிட்ட, பாட்டி பாட்டி ஒரு கதை சொல்லுங்க பாட்டி அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு பாட்டியும் ஒரு கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. சின்ன கிராமத்தில் ஒரு தாத்தா விவசாயம் பார்த்துட்டு வந்தார். அவருக்கு நிறைய வயலும் தோட்டமும் இருந்துச்சு. அந்த தாத்தாக்கு பெரிய வீடும் தோட்டமும் இருந்துச்சு. தோட்டத்தில் வேலை செய்ய ஆட்களும் இருந்தாங்க. தோட்டத்தில் நிறைய இடம் இருந்ததால் அவர் முயல் வளர்க்க ஆசைப்பட்டார். ஆண் முயல் குட்டியும் பெண் முயல் குட்டியும் வாங்கி தோட்டத்தில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தார். முயல் குட்டிகளும் நல்ல சந்தோஷமாக ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தது. அப்போது அந்த முயல்களுக்கு நாலு முயல் குட்டிகள் பிறந்துச்சு. நாலு முயல் குட்டிகளும் நல்லா ஜாலியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தது. முயல் குட்டிகள் ஒன்றோடு ஒன்று சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அந்த தாத்தாவும் அங்கே வேலை செய்கிற ஆட்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. முயல் பயலுக வளர வளர நாய் பூனை மனுஷங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சது. அப்போது கடைக்குட்டி முயல் பையன் மனசில் ஒரு யோசனை தோண ஆரம்பித்தது. நம்ம முயல் இனம் எல்லாமே பயத்தோடு தான் வாழ்ந்திருக்குமோ? சே சே சே, அப்படியெல்லாம் இருக்காது. நம்ம இனத்தில் ஒரு புத்திசாலியான இல்லைன்னா திறமையான முயல் பயலுக எப்படியும் வாழ்ந்திருப்பாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே, சரி இதை நம்ம அண்ணா கிட்ட கேட்கலான்னு போய் கேட்டுச்சு. அதுக்கு ரெண்டாவது பிறந்த முயல் பையன், நம்ம முயல் கூட்டம் எப்போவும் பயந்த வாழ்க்கை தான் வாழும், அதில் உனக்கு எந்த குழப்பமும் சந்தேகமும் வேணான்னு சொல்லுச்சு. மற்ற முயல்களும் ஆமாம் நம்ம எப்போவும் அப்படித்தானுன்னு சொல்ல, இல்லை நான் நம்ப மாட்டேன், எப்படியும் ஒரு முயலாவது புத்திசாலியாக இருந்திருக்கும். மற்ற முயல் பயலுக எப்படி நீ இதை சொல்கிறன்னு கேட்க, அதுக்கு அந்த கடைக்குட்டி முயல், என் மனசு சொல்லுது கண்டிப்பாக இருந்திருப்பாங்கன்னு. சரி வாங்க நம்ம அப்பா கிட்ட போய் கேட்கலான்னு கிளம்பிட்டாங்க. கடைக்குட்டி முயல் அப்பா கிட்ட, அப்பா, நம்ம முயல் இனத்தில் நல்ல புத்திசாலியான திறமையான முயல்கள் வாழ்ந்திருக்கும் தானேன்னு கேட்க, அப்பா முயல் லேசாக சிரிச்சுக்கிட்டே, ஏன் இல்லை, ஒரு பெரிய மலையையே நடுநடுங்க வைத்த முயல் ஒன்று பிறந்து வாழ்ந்து போயிருக்கு. இதை கேட்டதும் எல்லா முயல் குட்டிகளும் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்பா, அந்த கதையை சொல்லுங்கன்னு எல்லா முயல் பயலுக கேட்க ஆரம்பிச்சது. பசங்களா, நம்ம முயல் இனத்தில் ராஜான்னு ஒரு முயல் பல வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துருந்துச்சு. அந்த முயலுக்கு கற்பனை பண்ணுறதும் ரொம்ப யோசனை பண்ணுறதுலையும் திறமையாக இருக்கும். கற்பனை பண்ணினதை நினச்சி அப்படி நடந்துருமோ இப்படி நடந்துருமோன்னு யோசித்து ரொம்ப பயந்து வாழ ஆரம்பித்தது. இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்க ஒரு நாள் இந்த பூமி ரெண்டு துண்டாக உடைய போகுதுன்னு ராஜாக்கு ஒரு வித்தியாசமான கற்பனை ஒன்று தோண ஆரம்பித்தது. ஒரு நாள் பெரிய மழைக்காட்டில் கற்பனை பண்ணதை நினச்சிட்டே பலா மரத்துக்கு அடியில் தூங்க ஆரம்பிச்சது. அப்போது திடீர்னு டமால்னு சத்தத்தோட ஒரு பெரிய பலாப்பழம் விழுந்துருச்சு. ராஜா பயந்து எந்திரிச்சு அது என்னன்னு கூட பார்க்காம நான் நினச்சது மாதிரி பூமி உடஞ்சி போச்சுன்னு நினச்சி ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கதறிட்டே உசுரை காப்பாற்றணுன்னு துண்டை காணோம் துணியை காணோன்னு தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிருச்சு. ராஜா ஓடுறத பார்த்து அங்கே சுற்றி இருந்த முயல் கூட்டத்துக்கு பயம் வர ஆரம்பிச்சது. அங்கே இருந்த முயல் கூட்டம் ராஜாவை பார்த்து, ஏன் இப்படி ஓடுற, என்ன ஆச்சு அப்படி இப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ராஜா, அட பாவிகளா, பூமி உடஞ்ச சத்தம் உங்களுக்கு கேட்கலையான்னு சொல்லிட்டே ஓடிட்டுருக்கு. என்னது பூமி உடஞ்சி போச்சா அப்படின்னு கூட யோசிக்காம மொத்த முயல் கூட்டமும் ராஜா பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்நேரம் மான் கூட்டம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. ராஜாவும் முயல் கூட்டமும் ஓடி வர்றதை பார்த்து ஒரு முயலை நிற்க வச்சு, ஏன் இப்படி எல்லாரும் ஓடுறீங்க, என்ன ஆச்சுன்னு கேட்க, அதுக்கு அந்த முயல், அட மட மான் ஜென்மங்களா, உங்கள் எல்லாருக்கும் காது என்ன செவுடா, பூமி உடஞ்ச சத்தம் உங்களுக்கு கேட்கலையா, உங்களுக்கு உசுறு வேணும்னா வேகமாக ஓடி போய் தப்பிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு முயல் ஓட்டம் பிடிச்சிருச்சு. மான் கூட்டமும் கொஞ்சம் கூட யோசிக்காம தலைக்கால் தெரியாமல் முயல் கூட்டத்துக்கு பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பக்கம் நின்றுட்டு இருந்த நரி ஒன்று ஏன் எல்லாரும் இப்படி ஓடுறாங்கன்னு யோசனை பண்ணிட்டே ஒரு மானை நிப்பாட்டி, ஏ மானே, ஏன் உங்கள் கூட்டமும் முயல் கூட்டமும் இப்படி ஓடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுச்சு.
அட முட்டா பையன் நரியே, உன் காது என்ன செவுடா? பூமி உடைஞ்ச சத்தம் உனக்கு கேட்கலையா? வேகமாக தப்பிச்சுக்கோ, இல்லை நீ உன் இனத்தோட அழிஞ்சிருவன்னு சொல்லிட்டு அந்த மானும் வேகமாக ஓடுது. இதை கேட்டதுமே நரிக்கு கை காலு எல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. பயந்து நடுக்கத்தோடையே பெரிய ஊளையிட்டுச்சு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, நரி கூட்டமே நம்மளுக்கு பெரிய ஆபத்தொன்று வந்துட்டுருக்கு, வேகமாக எங்கிட்ட வாங்கன்னு கூப்பிட்டது. கொஞ்ச நேரத்தில் எல்லா நரியும் அங்கே வந்துட்டானுங்க. நடுங்கிக்கிட்டு இருந்த நரியை பார்த்து, ஏன் இப்படி இருக்க, என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த நரி, என் இன சொந்தங்களே, பூமி உடஞ்சிட்ருக்கு, வாங்க வேகமாக போயிடலாம், இல்லைன்னா நம்ம எல்லாரும் அழிஞ்சிருவோன்னு சொல்லி முடிச்சு அந்த நரி ஓட ஆரம்பிக்க மற்ற நரி கூட்டமும் பயந்து யோசிக்காம எல்லா நரியும் பின்னாடியே செம்ம வேகத்தில் புயலை கிளப்பிட்டு ஓடுது. இப்படியே கரடி கூட்டம், கழுதை கூட்டம், காட்டெருமை கூட்டம், யானை கூட்டம், குரங்கு கூட்டம்னு அந்த மலையில இருந்த எல்லா விலங்குகளும் அலறி அடித்து ஓட ஆரம்பிச்சுது. அங்கே ஒரு குகைக்குள்ளே காட்டுக்கே ராஜாவான சிங்கம் நல்லா தூங்கிட்டுருக்கு. அந்நேரம் எல்லா விலங்குகளும் ஓடுனதுனால மலைக்காடு நடுங்கவும் சிங்கம் முழிச்சுக்கிருச்சு. என்னடா இவ்வளோ பெரிய சத்தம்னு நினச்சி அப்படியே வெளியே வந்து பார்க்கவும் எல்லா விலங்குகளும் ஒன்றை விட்டு ஒன்று முந்தி ஓடுது. அங்கே ஒரு குரங்கை பிடிச்சி நிப்பாட்டி, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் இப்படி ஓடுறீங்கன்னு சிங்கம் கேட்டுருச்சு. அப்போது அந்த குரங்கு சொல்லுச்சு, சிங்கராசாவே, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? பூமி உடஞ்சி போச்சு, அதனால் நாங்கள் எல்லாரும் எங்கள் உசுரை காப்பாற்றிக்க ஓடுறோம், நீங்களும் உங்களை காப்பாற்றிக்கோங்கன்னு ஒரே ஓட்டமாக குரங்கு போயிடுச்சு. ஆஹா, எங்கேயோ யாரோ ஒரு பெரிய புரளையை கிளப்பி விட்டு இருக்கானுங்க அப்படின்னு சிங்கம் நினச்சிட்டே, நில்லுங்க, யாரும் ஓடாதீங்க அப்படின்னு சொல்லுச்சு. இங்கே ஒன்றும் நடக்கலை, எல்லாரும் நில்லுங்கன்னு சொல்லுச்சு. யாரும் காதில் வாங்காமல் எல்லா விலங்குகளும் ஓடிட்டே இருந்தது. அப்போது சிங்கம் ஒரு பெரிய பாறை மேலே ஏறி நின்று, இப்போ எல்லாரும் நிற்கிறீங்களா, இல்லை எல்லாரையும் கடிச்சு சாப்பிடவா அப்படின்னு கேட்டுச்சு. எல்லா விலங்குகளும் நின்னது. அப்படியே சிங்கம் கீழே இறங்கி வந்து, பூமி உடஞ்சி போச்சுன்னு உனக்கு யார் சொன்னதுன்னு தகவல் சொன்ன குரங்கை பார்த்து கேட்க, அந்த குரங்கு யானை கூட்டத்தை கை காட்டுச்சு.
யானை அப்படியே முன்னாடி இருந்த காட்டெருமை கூட்டத்தை காட்டவும் காட்டெருமையும் கழுதை கூட்டத்தை கை காட்டுச்சு. கழுதை கூட்டம் கரடி கூட்டத்தை சொல்ல, கரடி கூட்டம் நரி கூட்டத்தையும், நரி மான் கூட்டத்தையும், மான் முயல் கூட்டத்தையும் சொல்ல, சிங்கம் முயல் கூட்டத்தை பார்த்து முறைச்சிச்சு. சொல்லுங்க, பூமி உடஞ்சி போச்சுன்னு யார் சொன்னதுன்னு கேட்க எல்லா முயலும் ராஜாவை சொன்னது. ராஜா முயலை சிங்கம் பயங்கரமாக முறைச்சது. சிங்கராசாவே, பூமி உடஞ்சி போன சத்தத்தை நான் தான் முதல்ல கேட்டேன்னு சொல்லுச்சு. சரி அப்போது வா, எனக்கு பூமி உடஞ்ச இடத்த காட்டுன்னு சொல்லி சிங்கம் கிளம்ப, சிங்கத்துக்கு மேலே அந்த முயல் ஏறி உக்காந்து போக மற்ற எல்லா விலங்குகளும் கூட்டம் கூட்டமாக பின்னாடியே போக ஆரம்பித்தது. அந்த இடத்துக்கு போனதுமே, சிங்கராசாவே, நான் இங்கே தான் நல்லா தூங்கிட்டு இருந்தேனா, அப்போ தான் திடீர்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அப்படியே ஓடிட்டேன்னு ராஜா சொல்லவும் சிங்கம் சுற்றி எல்லா இடத்தையும் பார்க்கும்போது அங்கே ஒரு பெரிய பலாப்பழம் கீழே கிடந்துச்சு. அப்போது சிங்கம், பார்த்தீங்களா, ஒரு பலாப்பழம் மரத்துலேருந்து கீழே விழுந்திருக்கு, அந்த சத்தம் கேட்டு தான் இந்த பயவுள்ள பூமி உடஞ்சி போச்சுன்னு சொல்லியிருக்கான். இதை கேட்டு கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் எல்லாரும் அந்த முயல் கூட்டம் சொன்னதுமே பின்னாடியே போயிட்டீங்கன்னு எல்லா விலங்குகளையும் பார்த்து சிங்கம் கேட்கவும் மற்ற விலங்குகள் இப்படி நடந்ததுக்கு ரொம்ப வருத்தத்தோட அமைதியாக கிளம்பிட்டாங்க. இப்படி அப்பா முயல் தன்னோட குழந்தைகளுக்கு கதையை சொல்லி முடித்தது. பார்த்தீங்களா குழந்தைகளே, முயல் அறிவாளின்னு நினச்சி ஒரு மலைக்காட்டையே உலுக்கி எடுத்துருச்சுன்னு சொல்லி, குழந்தைகளே, யார் எது சொன்னாலும் அப்படியே நம்பக்கூடாது, கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். தன்னோட பேர குழந்தைகளுக்கு இப்படி கதையை சொல்லி முடித்தார் அந்த பாட்டி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.